Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நல்லா மொறு மொறுன்னு murukku எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற முறுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கடைகளில் வாங்கின அரிசி மாவை பயன்படுத்தி வீட்டிலையே பாசிப்பருப்பை வேக வச்சு ஒரு புது மெத்தடில் செஞ்சுருக்குறோங்க. நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இந்த murukku வெடிக்காமல் இருக்கவும் அதே மாதிரி எண்ணெய் குடிக்காமல் பக்குவமாக வர்றதுக்கு எப்படியெல்லாம் மாவு பிசையணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக டிப்ஸோட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் murukku மாவு நம்மளே எப்படி அரைக்கிறது, அதே மாதிரி உளுத்தம்பருப்பு சேர்த்து murukku எப்படி செய்கிறது, அடுத்தது இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய பல வகையான murukku வகைகள்லாம் போட்டிருக்கிறேன். அந்த recipe யோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த murukku எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி இந்த murukku செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கடைகளில் விற்கக்கூடிய அரிசி மாவை வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவுன்னு விற்கும், அந்த மாவுலையும் செய்யலாம், நல்லாயிருக்கும். முக்கியமாக அரிசி மாவு நல்லா வந்து நைஸாக இருக்கணும். குருணை குருணையாக இருந்துச்சுன்னா murukku வந்து உங்களுக்கு வெடிக்கும். இப்போ இதோட அளவுகள் நான் மாவு பிசைகிறப்ப உங்களுக்கு அளவுகள் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த முறுக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக பாசிப்பருப்பை நம்ம வறுத்துட்டு வேக வைக்கணும். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் டம்ளர் ஒரே அளவாக அரிசி மாவு பருப்பு எதை எடுத்தாலும் டம்ளரை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை ஒரு மிதமான தீயில வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். ரொம்ப சவக்க வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், ஓரளவு நல்லா வறுப்பட்டு வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறம் வந்து மாறக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். இதை ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எடுத்த கப்லேயே நாலு கப்பு, அதாவது மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதில் வேற எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இதை கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில நல்லா ஒரு நாலு விசில் விடுங்க. பருப்பு நல்லா குழைய குழைய வெந்து வரட்டும். இப்போ இது வேகிறது காட்டிலையும் முறுக்குக்கு வந்து நம்ம அரிசி மாவை வறுக்கணும். அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் எனக்கு எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா கால் டம்ளர் பருப்பு, ஒரு கிலோ அரிசி மாவு எடுத்தீங்கன்னா கால் கிலோ பாசி பருப்பு, அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
நான் கொஞ்சம், அதாவது ஒரு அரை கப்பு கூட வந்து மாவு சேர்த்துக்கிறேன். சில சமயம் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு தண்ணியாக வெந்து வந்துடும். அப்போ மாவு சேர்க்குற மாதிரி இருக்கும். வறுபடாத மாவு போட்டோம் அப்படின்னா கிறிஸ்பியாக இருக்காது murukku. அதனால் இப்பயே கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு ஒரு மிதமான தீயில லைட்டாக நல்லா வந்து அந்த ஈரத்தன்மை போய் மாவு வந்து நைஸாக உதிரியாக வரும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க, சவக்கக்கூடாது. இந்த மாதிரி வறுத்துட்டு செய்கிறப்ப murukku நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வறுப்பட்டாச்சு. நீங்கள் எடுத்து ஒரு கோல கோலத்துக்கு நம்ம ஒரு கோடு போடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி போட்டிங்கன்னா பிசுறு பிசுறு இல்லாமல் நல்லா இழுக்க வரணும். அதுதான் பதம். இப்போ இந்த மாவை சலிச்சுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாவில் ஒரு சிறு குருணை மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா murukku வந்து கட்டாயம் எண்ணெயில் போடுறப்ப வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நைஸாக இருக்கிற சல்லடை தட்டை யூஸ் பண்ணி நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற அந்த குருணை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தூக்கி போட்டுடலாம். இப்போ இந்த மாவு பிசைகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே ஒரு அரை கப்பு மாவு எக்ஸ்ட்ரா போட்டு தானே நம்ம வறுத்தோம். அந்த மாவை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா வந்து அரிசி மாவு ஜாஸ்தியாக இருந்தாலும் murukku நமக்கு சரியாக வராது. இப்போ நம்ம வந்து அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு அரிசி மாவு தான் இதில் வச்சுருக்கேன். எமர்ஜென்சிக்கு கொஞ்சம் மாவு வறுத்து வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பும் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. பக்குவமாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி குழைய குழைய வெந்து வரணும். இதை வந்து நல்ல விஸ்கோ மத்தோ வச்சு கடைஞ்சிக்கலாம். சப்போஸ் இன்னுமே உங்களுக்கு அங்கங்கே ஏதாவது குருணை மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து கலந்து பார்த்துட்டு செக் பண்ணேங்க, அங்கங்கே ஒரு குருணை இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் நான் வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியிலேயே நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போதைக்கு எதுவும் மிக்சி ஜாரில் தண்ணி அலம்பிலாம் ஊற்றிக்க வேண்டாங்க. நல்லா சுத்தமாக வழிச்சிட்டு சேர்த்தா போதும். இதிலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கிறேன். விருப்பப்பட்டால் நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இதுலேயே தேவையான அளவு உப்பு, முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக இதில் வந்து வெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். கோகுலாஷ்டமி அப்படின்னாலே வெண்ணெயில் செய்கிறது தான் விசேஷம். இன்றைக்கி எடுத்திருக்கிற ஒரு கப்பு மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை உருக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். வெண்ணெய் வேண்டாம் விருப்பம் இல்லாதவங்க இப்போ நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற எண்ணெய் அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய்க்கு பதிலாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு பார்த்திங்கன்னா பருப்பில் இருக்கிற தண்ணி அதே மாதிரி வெண்ணெய் எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர மாதிரி இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்து விட்டால் உதுத்து வரணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி அளவு நமக்கு எக்ஸ்ட்ரா இல்லை, அதனால் எக்ஸ்ட்ரா அரிசி மாவு சேர்க்க வேண்டாம்.
இப்போ இதில் பச்சை தண்ணி ஊற்றி தான் மாவு பிசைய போகிறோம். ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், நான் கடையில் வாங்கினா ஒரு கப்பு மாவு, அதாவது ஒரு கப்பு தண்ணி ஊற்றி பருப்பை வேக வச்சுருந்தோம். அதே அளவு ஒரு கப்பு மாவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சேன், கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் இது எல்லா மாவுக்கும் சரியாக வராது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலையே பச்சனத்துக்குன்னு மாவு பரைச்சிங்க அப்படின்னா மாவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ தண்ணி அளவு கொஞ்சம் கம்மியாக தாங்க தேவைப்படும். இந்த மாதிரி கடைகளில் வாங்கின மாவு பழைய மாவாக இருந்தால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். அப்ராக்சிமேட்டாக நான் வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். மாவை பொறுத்த வரைக்கும் நல்லா கெட்டியெல்லாம் பிசையக்கூடாது, சாஃப்டாக பிசையணும். கோகுலாஷ்டமிக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி உப்பு முறுக்காவும் செய்யலாம். தேவைப்பட்ட காரத்துக்குன்னு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டும் செஞ்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக காரமாக இருக்கிற மாதிரி செஞ்சுருக்கிறேன். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சு ஒன்றா சேர்த்து கொண்டு வந்துட்டேன். மாவோட பக்குவம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்போ முறுக்கு குழல்ல பிழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும், அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்காது. அதே மாதிரி ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், முறுக்கு குழல்ல பிச்சு பிச்சு விழ ஆரம்பிச்சிடும். இதுதான் பக்குவம். மாவோட கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு இருக்கு இல்லையா, சாஃப்டாக பிசைவோம் அந்த மாதிரி. இப்போ விரல் வச்சு அமுக்கிறப்ப உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்கணும். மாவை பிசைஞ்ச உடனேயே முறுக்கு போடணும். அப்படி இல்லைன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், ரொம்பவும் செவந்து போயிடும் முறுக்கு. நிறையா செய்ய போகிறீங்கன்னா இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வச்சு செஞ்சுக்கோங்க. முறுக்கு பிழியறதுக்கு நீங்கள் தேன் குழல் அச்சு, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டார் இருக்கிற அச்சு எது வேணுமோ விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு தேன் குழல் தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் முறுக்கு சுட போகிறேன். இப்போ முறுக்கு குழலில் மாவை வந்து ஃபில் பண்ணிட்டேன். இப்போ பிழிஞ்சு காட்டுறேன் பாருங்களேன். அப்படியே சாஃப்டாக மாவு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி முறுக்குல அந்த விளிம்பு பார்த்தீங்கன்னா பிசுறு பிசுறு அடிக்கலை, பிச்சுக்கிட்டு விடலை, மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தம். இதில் பிச்சுக்கிட்டு விழுந்துச்சு அப்படின்னா மாவு ரொம்ப டைட்டாக இருக்கும், இல்லை தண்ணி அதிகமாக இருக்கும், இல்லை வந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பிசுறு பிசுறு பிசுறாக வரும். அப்போ அரிசி மாவு அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ மாவு கரெக்டாக பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன அளவில் பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு முறுக்கு இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சுட்டு நம்ம முறுக்கு சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ முறுக்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு பொரிக்கிறதுக்கு எண்ணெயை காய வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து பக்குவமாக காயணும். அதிக சூட்டில் காய வச்சிங்கன்னா முறுக்கு போட்டோன்னா செவந்துரும், வேகாது. கொஞ்சமாக மாவை எடுத்து நீளமாக இந்த மாதிரி முறுக்கு மாதிரியே விட்டு விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த டப்புன்னு மேலே ஏறுது பார்த்தீங்களா, இதுதான் பதம். இந்த சமயம் முறுக்கு போட்டு எடுத்தோம்னா சரியாக இருக்கும். அடுப்பு தீயை மீடியமாகவே வச்சுக்கோங்க, சின்ன அடுப்பாக இருந்தாலும் சரி பெரிய அடுப்பாக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம இந்த பிழிஞ்ச முறுக்கு இந்த மாதிரி தட்டுலேயோ இல்லை ஜாரணி கரண்டிலேயோ நீங்கள் வந்து செஞ்சிருந்தீங்கன்னா கையில் அந்த மாதிரி தலைகீழாக பரட்டிட்டு எண்ணெயில் போடுங்க, நல்லா பக்குவமாக வரும். சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி முறுக்குகளை சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ நாலு முறுக்கு சேர்த்துருக்கிறேன். போட்ட உடனே திருப்பி விடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் அந்த சலசலப்பு அடங்கி வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா திருப்பி விடலாம்.
இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டு வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே முறுக்க வேக விடுங்க. நல்லா பக்குவமாக வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கிறதுனால லைட்டாக சவக்கும். இதுவே நீங்கள் மிளகாத்தூள் போடலாம், நல்லா வெள்ளை வெள்ளையர்னே உங்களுக்கு murukku இருக்கும். அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடணுங்க. சலசலப்பு அடங்கிடுச்சுன்னா தான் அந்த மாவு நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா நமுத்து போன மாதிரி இருக்கும் murukku. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம் எண்ணெயிலேருந்து, நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்து முறுக்கெல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. இந்த முறுக்கை நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நம்ம இன்னைக்கு பண்ணின அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான் பண்ணியிருக்க சைஸில் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு murukku வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் gomathi's kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.